ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கி வச்ச வாங்கி பாத் பவுடர் வந்து வேஸ்ட் ஆகுதுன்னு இன்றைக்கி வந்து நல்லா மில்லட்ஸில் இந்த குதிரவாளி ரைஸில் வந்து நான் இன்றைக்கி வாங்கி பாத் பண்ணியிருக்கிறேங்க. இது வந்து கர்நாடகத்துக்கே உரிய ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான காரா பாத், பகலா பாத், பிசிபேலா பாத்துங்கிற வரிசையில் இந்த வாங்கி பாத்து அங்கே ரொம்ப ரொம்ப ஃபேமஸுங்க. இன்றைக்கி மதிய சாப்பாடுக்கு தான் அப்பளத்துக்கு இந்த வாங்கி பாத், அதுக்கப்புறம் அதே குதிரவாளி ரைஸில் தயிர் சாதம் பண்ணியிருக்கிறேங்க. இந்த ரெசிபி பார்க்க முடியாது எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எண்டில் ஒரு லைக் பட்டனையும் தட்டிடுங்க. இதுக்காக குதிரவாளி ரைஸ் ஒரு சின்ன கப்பில் எடுத்துருக்கிறேன். அதுக்கு அதே கிளாஸில் 2 கிளாஸ் தண்ணி விட்டு இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்து வடித்து வச்சுக்கலாங்க. இப்போ அந்த பவுட்ரு வந்து நான் கடையில் வாங்கிட்டேன். அது ஒன்றுமே இல்லைங்க. நம்ம வறுக்கிறதுனா மல்லி, அதுக்கப்புறம் சீரகம், மிளகு, சோம்பு, பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறமா மிளகு, கருவேப்பிலை, புளி, நல்லா ட்ரை கோகோனட் எல்லாமே போட்டு வறுத்து அப்படியே நம்ம அரைக்க வேண்டியதான். இப்போ கடாயில் ஆயில் விட்டு கடுகு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டுங்க. இப்போ இதுக்கு மஸ்ட்டு வந்து வேர்க்கடலை. சில பேர் வந்து அந்த பவுட்ரு வந்து வீட்டில் தயாரிக்கிறதா இருந்தால் புளி வந்து இந்த கத்திரிக்காய் போட்டு போடுவாங்க. நான் இன்றைக்கி ஒரு 3 கத்திரிக்காய் வந்து நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் ஒரு கிளாஸ் குதிரவாளிக்கு சொல்கிறேன், 3 கத்திரிக்காய். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு போட்டு இந்த காய்க்கு தகுந்த மஞ்சத்தூள் மிளகாத்தூளும் போட்டு தண்ணி விட்டு வேக வச்சுக்கலாம். இந்த காய் வந்து நம்மளுக்கு நல்லா வெந்திருக்கணும். அதுக்கப்புறமா தான் அந்த பொடியை வந்து நான் ஆட் பண்ண போகிறேன். அந்த பொடி வந்து நம்ம வீட்டிலேயே செய்யலாங்க. அதுவுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அந்த கடையில் வாங்கினேன், அதுவும் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குதுன்னு தான் வாங்கிட்டு வந்தேன். இப்போ இது மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் அதுக்கப்புறமா இதுக்கு தகுந்த உப்பும் சேர்த்திக்கலாங்க. நான் ரைஸில் வந்து உப்பு போடல, குதிரவாளி ரைஸில் உப்பு போடல. இந்த காய்க்கு தகுந்த உப்பை போட்டு அதுக்கப்புறமா நம்ம உப்பை ஆட் பண்ணிக்கலாம். அந்த பொடியிலேயே நல்லா காரசாரம் அந்த புளிப்பெல்லாம் இருக்கும். நம்ம புளி சாதம் கிளறி சாப்பிட்டோம்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த கத்திரிக்காயோட இப்போ சாப்பிட்றோம், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நல்லா வேகறக்காக தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு ஒரு தட்டு போட்டு மூடினோம்னா நமக்கு சீக்கிரமாக கத்திரிக்காய் வந்து சீக்கிரம் வெந்துடும். பாருங்க, இந்த அளவுக்கு வெந்து விட்டு ஆயில் ஃபுல்லாக பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இப்போ அந்த பொடியை வந்து நான் சேர்த்துறேன். இப்போ இந்த ரைஸுக்கு தகுந்த அளவு சேர்த்துனா போதுங்க, ரொம்ப சேர்த்தணுங்கிற அவசியமெல்லாம் இல்லை. அந்த அளவு வேணுங்கிற அளவு நான் சேர்த்திக்கிட்டேன். ஏன்னா ஏற்கனவே காரமும் போட்டிருக்கேன். இதை கிளறிட்டு அப்படியே நம்ம அந்த வேக வச்ச அரிசியை போட்டு பண்ணிக்கலாம். நம்ம ஒயிட் ரைஸில் பண்ணதை விட இது வந்து எனக்கு ரொம்ப நல்லா இருந்ததுங்க இந்த மில்லட்ஸில் பண்ணுறப்ப. ஏன்னா மில்லட்ஸில் வந்து அது குதிரவாளியில் நிறைய வித சத்துக்கள் இருக்குது, நார்ச்சத்து நிறைய இருக்குது. வாரத்தில் ஒரு 3லேருந்து 4 நாள் இந்த மாதிரி மில்லட்ஸ் வந்து நம்ம தாராளமாக எடுக்கலாங்க. அரிசி சாப்பாடை தவிர்த்து இதை வந்து நம்ம எடுத்தோம்னா அவ்வளோ உடம்புக்கு நல்லது. அதாவது வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களாம் இந்த மில்லட்ஸை வந்து வாரத்தில் ஒரு 3 அல்லது 4 நாள் எடுக்கலாங்க. இப்போ அதை நல்லா கிளறிக்கலாம். நல்லா அந்த காரசாரமாக அந்த புளிப்போட நம்ம அந்த அப்பளத்தை வச்சு சாப்பிட்றப்ப அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு கத்திரிக்காய் தொக்கும் கூட நல்லா இருக்குங்க. நம்ம தொட்டு சாப்பிட்றப்ப ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். நல்ல காரசாரமான அந்த வேர்க்கடலையோட சாப்பிட்றதுக்கு அந்த கிறிஸ்பியாக அவ்வளோ நல்லா இருக்கும். அருமையான குதிரவாளி ரைஸில் வாங்கி பாத் ரெடி ஆயிடுச்சுங்க. இது அப்படியே நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே நல்லா இருக்குங்க. கர்நாடகத்தில் ரொம்ப ஃபேமஸான வாங்கி பாத் இன்னைக்கு என்னுடைய ஸ்டைலில் மில்லட்ஸில் ரெடி ஆயிடுச்சுங்க.
அருமையான வாங்கிபாத் ரெசிபி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டிடுங்க. இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அருமையான குதிரைவாலி ரைஸ்.